அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன். இன்றைய தமிழ் உலக மையம் சேனல் அலைபேசி கவியரங்கில் தேசங்காப்போம் என்ற தலைப்பில் பேசுபவர் கவிஞர் அகரிசி ஆலம் பாபா அவர்கள், திருப்பூர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் யூடியூப் சேனலுக்கும் நடுவர் முனைவர் கவிஞர் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அலைபேசி கவியரங்க தலைப்பு தேசம் காப்போம். தேசம் காப்போம், தாய் தேசம் காப்போம், தெய்வங்கள் வாழும் புவி மண்ணை காப்போம், தியாகிகள் சுதந்திர விடுதலை காப்போம், இந்திய வீரர்கள் உணர்வை மதிப்போம். பாரத தேசம் நம் தேசம், பகையை வெல்லும் மக்கள் தேசம், பாரினில் உயர்ந்திடும் இந்திய தேசம், பெருமை மிகு புண்ணிய தேசம். எதிரி நாடுகள் அஞ்சிட செய்யும் எல்லையை காக்கும் நம் வீரர்களை, எதிர்த்து நின்று போர் செய்யும் எதற்கும் துணிந்த நம் தியாகிகளை, தேசம் காக்கும் இராணுவ வீரர்கள் தியாகத்தை உணர்ந்து போற்றுவோம். பனியும் குளிரும் வெயிலும் மழையும் பொருட்படுத்தாத போர் வீரர்கள், உறவை பிரிந்து சென்று உயிரை பணயம் வைத்து உடலை வருத்தி கண் விழித்து உரிமை காக்கும் நம் வீரர்களே, பல மொழிகள் பேசும் வீரர்களே, பல மாநிலம் சேர்ந்த இராணுவ வீரர்களே, பல சமூகம் சார்ந்த வீரர்களே, பாரத தேசத்தை காத்திடும் ஒற்றுமை தியாகிகளே, மதப்பற்று தனி மனித சுதந்திரம் மக்களே, தேசப்பற்று தாய்நாட்டு சுதந்திரம் மக்களே, அரசியல் பற்று தனி மனித சுதந்திரம் உரிமை, மக்களாட்சி சட்டம் அனைவருக்கும் பொது உரிமை. ஒவ்வொரு இந்தியருக்கும் தேசப்பற்று வேண்டும், தன் தாய்நாட்டை காத்திட தேச உணர்வு வேண்டும், சுற்றியிருக்கும் பகை நாட்டின் சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும், உலக நாடுகளை ஒருங்கிணைக்கும் வல்லரசு அமைய வேண்டும். மக்களாட்சி இந்திய தேசம், உலகில் மதங்கள் கடந்த ஒற்றுமை தேசம். தேசம் காப்போம், தாய் தேசம் காப்போம், தியாகிகள் வீரர்கள் சுதந்திர விடுதலை காப்போம், தேசம் காப்போம், நம் தேசம் காப்போம். நன்றி.
அனுபவம் புதுமை.